Hello friends, welcome to J K Tamilan Kerala lottery. Friends பார்த்தீங்கன்னா இது டியர் ஒன் பிஎம்க்கான guessing தான். கேஎல்கான guessing பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு இடத்துல guessing வந்துடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதிமூணு இருக்குது. இங்கே இருக்க எட்நூற்றி முப்பத்தி ஒன்று நமக்கு இங்கே எட்நூற்றி பதிமூணாக வந்திருக்கு. அடுத்து இங்கே இருக்க தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு அப்படியே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வந்திருக்கு. ஸோ அடுத்து இந்த நூற்றி எழுபத்தி எட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு பாக்ஸில் நூற்றி எழுபத்தி எட்டாக வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் டைரெக்டாக ட்ரை பண்ணாலும் ஓகே, இல்லைன்னா பாக்ஸில் ட்ரை பண்ணாலும் ஓகே. ஸோ இது ஒரு செட்டு நீங்கள் பாக்ஸில் டியர் ஒன் பிஎம்க்கு, இது கேஎல்க்கு இல்லை, டியர் ஒன் பிஎம்க்கு ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸில் ஒன் செவன் எயிட் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்க ஏசி செவன் சிக்ஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அறுநூற்றி பதிமூணுலேருந்து எட்நூற்றி பதிமூணுக்கு பிசி இங்கே இருக்க பதிமூணு, அப்படியே பிசியில் இருக்க பதிமூணு பிசியில் வந்திருக்கு. அடுத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இருக்க நைன் ஃபோர், ஏபியில் இருக்க நைன் ஃபோர் பார்த்தீங்கன்னா இங்கே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஏபியில் நைன் ஃபோராக வந்திருக்கு. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது ஏசி தான். ஸோ ஏசியில் இருக்க எழுபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஏசி எழுபத்தி ஆறாக வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசனால ஏசி எழுபத்தி ஆறு எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்புலையும் மேட்ச் ஆனாக்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்க இங்கே பார்த்துங்க எழுநூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து ரெண்டு நம்பர் இங்கே வந்திருக்கு. எழுநூற்றி எண்பத்தி நாலுலேருந்து ரெண்டு நம்பர் இங்கே வந்திருக்கு. இரநூத்தி முப்பதுலேருந்து ரெண்டு நம்பர் இந்த பாக்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஒன்று முப்பத்தி ஒன்பது இல்லைனா தொண்ணூற்றி மூணு, முப்பத்தி ஒன்பது இல்லைனா தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ஏழு இல்லைனா எழுபத்தி ஒன்பது இல்லைனா முப்பத்தி ஏழு இல்லைனா எழுபத்தி மூணு. இதில் ஏதாவது ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபிபிசிஏசியில் வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் உங்கள் கணிப்பில் எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் அதை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த நைன் செவன் செவன் நைன்க்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். நீங்கள் மேபி அந்த நைன் செவன் செவன் நைன் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கனாலும் நீங்கள் ஓகே தான். நல்ல ஒரு சான்சஸ் இருக்குது ஏபிபிசிஎஸ்சியில் சொல்கிறேன். இல்லைனா இதில் உங்கள் கணிப்பில் எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் அதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த guessing பார்த்தீங்கன்னா டியர் ஒன் பிஎம்க்கான guessing, கேஎல்கான guessing இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வீடியோவை போஸ்ட் பண்ணிடுறேன். Thank you friends.